அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ரமலானை வருக வருக, சந்தோஷத்தை தருக. இரண்டாம் பதிவு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவன் ரமலான் மாதத்தை அடைந்து அவனது பாவங்கள் மன்னிக்கப்படாவிட்டால் அம்மாதம் கழிந்தால் அவனுடைய மூக்கு மண்ணை கவ்வட்டும் என்றார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நூல் திருமதி மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்திலும் மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு அதில் பதிவுகளை பார்க்கலாம். அதி சுருக்கம். இந்த செய்தியை ஆழமாக படித்து பாருங்கள். ஒருவர் ரமலான் மாதத்தை அடைந்து நன்மையான காரியங்கள் அதிகம் அதிகம் செய்வதின் மூலம் பாவம் மன்னிக்கப்படாமல் சொர்க்கத்தில் நுழையவில்லை என்றால் நன்மையான காரியங்கள் செய்யாமலேயே ரமலான் மாதத்தை கழித்து விட்டால் அப்படிப்பட்டவரை நோக்கி சபிக்கின்ற வார்த்தை பிரயோகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதிலிருந்து நாம் அறிவது, ரமலான் மாதம் நம்மை நோக்கி வருவதற்கான பிரதான நோக்கமே நன்மைகளை நாம் அதிகம் செய்ய வேண்டும் என்ற ஒற்றை காரணத்தினால்தான். எனவே ரமலானை நன்மைகள் செய்வதற்காக வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இறை எச்சமே பிரதானம். ரமலான் மாதம் ஒவ்வொரு வருடமும் நம்மை நோக்கி வருகின்றது என்று சொன்னால் மிக முக்கியமான காரணம் நாம் அனைவரும் இறையச்சத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காகத்தான். பொதுவாகவே இறையச்சம் ஒரு மனிதரிடத்தில் வந்துவிட்டால் எல்லா விதமான தவறுகளிலிருந்து விடுபட்டு நல்லவர்களாக வாழ முடியும். ரமலானில் இறையச்சத்தோடு நாம் வாழ்ந்திருக்கின்றோம் என்ற திருப்தி கிடைக்க வேண்டுமானால் ரமலானில் பயணித்த அதே வேகத்தோடு சிறிதளவு கூட தொய்வில்லாமல் மற்ற மாதங்களிலும் நம்முடைய வாழ்க்கையில் நன்மையான காரியங்கள் தொடருமானால் உண்மையாகவே நாம் ரமலானை நல்ல முறையில் வரவேற்கின்றோம் என்பதை அறிந்து கொள்ளலாம்.
ஆனால் நம்மில் பெரும்பாலானோர் ரமலானில் மட்டும் நல்லறங்களை செய்வதற்கு போட்டி போடுகின்றோம். ரமலான் முடிந்துவிட்டால் சோம்பேறிகளாகவும் வணக்க வழிபாடுகளில் அலட்சிய போக்கையும் கடைபிடித்து ரமலானில் இருந்த வேகம் அப்படியே தளர்ந்து விடுவதை பார்க்கின்றோம். அப்படியென்றால் இங்கே ஒரு கேள்வி எழுகின்றது. ரமலானில் மாத்திரம் நன்மைகளை அதிகம் செய்ய முடிகின்ற நம்மால் ஏனைய மாதங்களில் நன்மைகளின் பால் ஆர்வம் இல்லை என்றால், நன்மைகளை செய்ய முடியவில்லை என்றால், ரமலான் மாதத்தில் மட்டும் இறைவனுக்கு பயந்தது போல் நடித்தோமா, வேடம் போட்டோமா, ஒரு மாதம் மட்டும்தான் இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றானா என்ற எண்ண ஓட்டத்தில் வாழ்ந்தோமா? இது போன்ற ஏராளமான கேள்விகளுக்கு பதிலளிக்க கடமையாப்பட்டிருக்கின்றோம். இறை நேசர்களை பற்றி இறைவன் அருமையான வார்த்தைகளில் குறிப்பிடும்போது, அவ்வாறில்லை, யார் தமது வாக்குறுதியை நிறைவேற்றி இறைவனை அஞ்சுகின்றாரோ அல்லாஹு தன்னை அஞ்சுவோரை விரும்புகின்றான். அல் குர்ஆன் மூணாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ஆறாவது வசனத்தில் பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் மற்றதை காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு.